யாரு பாரு,
பிரதர் வீடியோலாம் ஓட்டி விட்டு கரெக்டாக போட்டுருங்க சரியா? நம்மளுக்கு முன்ன பண்ண தான் இருக்கும்.
மூஞ்சி தெரியுது, அவ்வளோதான்.
வெங்காயம் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
இந்த வெங்காயம் போதும்
ஒரு வெங்காயம் போதுமா?
போதுமே. கிரேவி பண்ணுறதுக்கு அவ்வளோ வெங்காயம் வேணும். பிரியாணி என்ன
பச்சை வெங்காயம் பச்சை வெங்காயம் போடுவீங்களா மாட்டீங்க? சாப்பிடுவீங்களா இல்லையா? கிரேவி
பைத்தியம், பெரிய கிரேவிக்கு இருக்கிற பச்சை வெங்காயம்.
மேலோட்டமாக லைட்டாக தூக்கிட்டு கலந்து சாப்பிடுவீங்களா கேட்டேன். முடியுதா?
ம் அப்புறம் போட்டிங்களா?
இதுக்கு மேலே ரெக்கார்டாக தெரியும் பாத்துக்கோங்க.
ஏய் காப்பி ரைட் வந்துடா, ஓடி போயிரு.
எதுக்கு சவுண்டை கட் பண்ணிருந்தா?
சவுண்டு.
செப்பல் அடிக்கணும்.
அப்புறம் இந்த சவுண்ட் எப்படி அடாப்ட் பண்றது?
அவனு தனியாக எடுத்து போடு.
எல்லாம் சிக் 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 சிக்னு எடுத்து தான் போடணும்.
அதுதான் எடுத்துட்டு சவுண்ட் என்ன புதுசாக எடுத்து போடு.
என்ன இவ்வளோ கேவலப்படுறாங்க? இதுதான் ஒரு கிட்ட சேர்க்காங்க.
இல்ல இல்ல, நீ நாங்கள் வெளியில போய் வர நேரம் பண்ணிட்டு இல்ல ஃபேன் போடு, வெளியே வா.
மேலே நீ உள்ள போக வெளியே போ.
நான் அந்த பக்கம் கட்டில இருக்காங்க, போட்டு உட்காரு. கட்டில யூஸ் பண்ண, இலைய யூஸ் பண்ண எல்லாத்துக்கும் வரலாம்.
சமைக்கிறது இப்போ தட்டி பண்ணி பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி பண்ணுறது அதிகபட்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஓகே
சோறு இருக்குது, போட்டுக்கல.
சரி, சாப்பாடு நான் வெறும் சிக்கன் சாப்பிடுவேன். அதுக்கு ஒரு கிலோ வாங்கிப்போம்.
ஒரு கிலோ வராது.
முக்கால் கிலோ நம்ம வந்துக்கிறோம்.
ஏய் டிவில தான் போடா.
ஜாப்பனி நாருதுண்ணா
ஏய் போட்டோ எடுக்காதடா.
வீடியோ தானே எடுத்துட்டு கண்ணு தெரியுது இல்லை.
குளிக்க சொன்னா அவனை கன்றாவி எப்படின்னா அவனால முடியுது.
போடு போடு, உப்பு போடுறா. நாலு மாசம் போதும் போதும்.
கொட்டிரு. எங்க போற? நின்ன இடத்துல நீங்க எதுக்கு வர்றீங்க?
நீ செல்போன் கையில தான் வச்சிருக்க பைத்தியக்காரா.
உப்பு எங்க போடுறது?
என்னடா
உப்பு தான் இது சக்கரை இல்லை.
டேஸ்ட் பார்த்துரு.
போதும் போதும். வெங்காயத்தை வெங்காயத்தை அரைக்கணும் தானே?
கத்தி எங்க? அரைக்காதான் கிரேவிக்கு எதுக்கு அரைக்கிறீங்க?
அரை அரைச்சி தானே போடுவாங்க.
அப்படியே தானே போடுவாங்க.
ஜி கம்முன்றீங்க நீ கொஞ்ச நேரம். நான் தான் குக்கிங் மாஸ்டர்.
அப்போ நீ தான் இதெல்லாம் பண்ணணும்.
அது குக்கிங் மாஸ்டர் சமைக்கிறது மாதிரி வேறு. இதெல்லாம் வந்து சைடு
சைடு
ஹெல்ப் பண்ணுறத நீங்கள் தான் பண்ணணும்.
ஹெல்ப்பரா நீங்கள்? இப்போ
இந்த அப்படியே வெங்காயம் உரிக்கிறது வந்து எடு.
வெங்காயம் உரிக்கிறீங்களா?
அது போதும்டா, அதை கட் பண்ணுற, அதை கட் பண்ணுற. ம் போட்டிங்களா? இதெல்லாம் தான் ஃபுல்லாக போட போகிறோம்.
கரம் மசாலா கட் பண்ணிக்கிட்டியா?
எல்லாம் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கடுகு. என்ன
கடுகு. ம்
கரண்டி எருமை வச்சுருக்கிறீங்க? ஐயோ, கரண்டி எருமங்களே.
தண்ணி ஊற்றணுமா?
இப்போ தண்ணி
அடுப்பை ஸ்லிம்மில் வைக்க வேண்டும்.
ஃப்ளேமில் லோ ஃப்ளேம்.
அதுதான் ஸ்லிம்னா அதான். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடா.
இப்போ தண்ணி ஊற்றக்கூடாதுண்ணா, நம்ம பண்ண போகிறது கிரேவி.
இல்லை எண்ணெய் ஊற்றிக்கிறோன்னு.
எண்ணெய் போதும், அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றினா சொத சொதன்னு ஆயிடும். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். இதுதான் பொன்னிறம்.
ஓகே. பெரிய வெங்காயமாக எடுத்த?
ஆமாம்,
பெரிய வெங்காயம் எங்கள் வீட்டில் இருக்கிறது எனக்கே தெரியாது. நீ எங்கேருந்து எடுக்கிற?
அதான் முன்னாடி இருக்குது.
முன்னாடி இருக்குதா? தக்காளி எதுக்கு? அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. தக்காளி போடுவாங்களா என்ன?
தக்காளி கொஞ்சம் புளிப்புக்கு போட்டு நல்லாயிருக்கும்.
அது புளியை கரைச்சி ஊற்றிருக்கலாமடா.
அது புளிப்புக்கு, இது வந்து காரம் கம்மியாக காட்டுறதுக்கு டேஸ்ட்டுக்கு.
கறியை போட்டதுக்கப்புறம் தான்.
ஆ உப்பு அப்படியே தேவையான அளவு.
கொஞ்சமாக போட்டுக்கலாம், மறுபடியும் இறக்குறப்ப கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் இறக்குறப்ப மறுபடியும் போடுவோம். ஏ போதும், அதிகமாக போயிட போகுது.
மேக்ஸிமம் கல் உப்பு போடுறது பெட்ரு. கல் உப்பு இருக்குது, இருந்தாலும் நாங்கள் அதிகமாக போட்டிருந்தோம், இதை போட்டாச்சு.
ஆமாம், கல்
இந்த அளவு ட்ரை ஆகணும்.
தண்ணி பார்த்துங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆகணும்.
ஆமாம்,
ஓகே,
மசாலாலாம் நல்லா வேகணும். கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றி ட்ரை பண்ணிக்கிறேங்க. மசாலா வேகாது தண்ணி கம்மி ஊற்றி.
மசாலா வாசம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஊற்றி ட்ரை பண்ணிக்க வேண்டியதான். ம்
ஆமாம், இன்னும் ட்ரை பண்ணலாம். நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுனால தான்.
ம் இந்த அளவுக்கு சதசதன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
ஆமாம், ரொம்ப கறி வேக போட்டீங்கன்னா கறி குழஞ்சி போயிடும். கேமராவில் பாகு அடிச்சிருச்சு.
பாகா எடுத்துட்டோம். ம் ஓகே.
ம் கீழே அது டக்குன்னு
மாவாட்டப்படும்.
ஆஃப் பண்ணி அப்படியே தூக்கிட்டு போகிறோம்.
இறையை தூக்கப்படும்.
டேக் the இலை
ஓகேவா? அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டுமா?
ஆஃப் பண்ணிக்கங்க. சாப்பிட போகிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வேணால் செஞ்சு சாப்பிடுங்க. அண்ணா கரண்டி எடுத்துடணுமா? கடைசியாக வர சைடில் போட்டு படத்தீங்க.
ஈரல் எனக்கு பாதி இல்லை. நீங்கள் சார் சாப்பாடு போட்டுங்க ஃபஸ்ட்டு. போடுங்க பிரதர்.
இந்தா பாதி தான் இல்லை, எங்கே போடுறது? சாப்பிட்றா வேணாம். எப்பட்றா
ம் என்னது அருமையாக இருக்குது
இருக்கா இல்லையா?
பிரதர். இருந்தாங்க அப்படியே நீ வீடியோ எடுங்க. அப்படியே வாயில் போடுறேன். மேலே எடுத்துட்டேன்.
ம் ம் இன்னொரு ரவுண்டு. ஓகே, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி இந்த ஆங்கிளில். Okay, perfect.
உங்களுக்கு
எனக்குமா?
போடுவோம்.